உங்களுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். Kovai மாவட்டம் அத்திப்பாளையம் ஊராட்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாதர் இன்ஸ்டிடியூட் ஆப் இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி கல்லூரியின் ஆண்டு தினம் மற்றும் விளையாட்டு தின நிகழ்வு சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் கல்லூரியின் நிறுவன தலைவர் நாராயணசுவாமி அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இயக்குனர் ஆர்த்தி வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் எச்.கணேசன் ஆண்டறிக்கையை வழங்கினார். நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் திருமதி உமாமகேஸ்வரி சிறப்புரையாற்றினார். மேலும் ஆண்டு விழா கொண்டாடப்பட்ட நிகழ்வில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் ஸ்டார் பூஜா வெங்கட் மற்றும் கலக்கப்போவது யாரு ஸ்டார் ராஜவேலு கலந்து கொண்டு மாணவர்களை மயக்கும் பாடல்கள் மற்றும் மிமிக்ரி நிகழ்ச்சி மூலம் மகிழ்வித்தனர். கல்லூரி மாணவ மாணவியர் பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் மூலம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் முதல்வர் முனைவர் கணேசன், துணைத் தலைவர்கள் சுரேஷ், லாவண்யா, ஈஸ்வரன், ஜெயசீலன் மற்றும் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.